வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்னைக்கு செய்ய போகிறது வந்து போலந்து பட்டேட்டோ கேக். இது வந்து எப்படின்னா, இந்த பட்டேட்டோ கேக் மாதிரி எப்படின்னா, நம்ம ஊரில் வந்து உருளைக்கிழங்க வடை வடைன்னு சொல்லலாம். இது வந்து வடை மாரி தான் இருக்கும், நம்ம மசாலா வடை போடுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம். உருளைக்கிழங்கு என்ன பண்ணோம்னா, எடுத்து நல்லா கிரேட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் மிளகாய் இடிச்சு, இந்த சில்லி ஃபிளேக்ஸ் வாங்க, மிளகுத்தூள், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, வெங்காயத்தாள், அது ஸ்ப்ரிங் ஆனியன் ஆமாங்க, நம்ம வெங்காயத்தாளை யூஸ் பண்ணுறது. அதை போட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் வந்து லைட்டாக மைதாவும் கொஞ்சமாக போட்டு பண்ணணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப கோட்டிங் அதிகமாக கூடாது கார்ன்ஃப்ளவர் மைதாவா, சும்மா பேருக்கு நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துட்டு லைட்டாக போட்டு கோட்டிங் போட்டு நல்லா சப்பட்டை மாதிரி நல்லா தட்டி போட்டோம்னா வேற லெவலில் இருக்கும். இது ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இது வந்து இன்னைக்கு இது சொல்லப்போனால் உருளைக்கிழங்கு வடைன்னு கூட சொல்லலாம். இது உங்களுக்கு நான் பண்ணி செஞ்சு காட்ட போகிறேன் இன்னைக்கு. இது எப்படின்னு பாருங்க.
உருளைக்கிழங்கை தோல் சீவி இந்தமாரி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இல்லாட்டி உருளைக்கிழங்கு கரு கருப்பாயிடும். இது உருளைக்கிழங்கு எடுத்து கிரேட்டரில் நல்லா பீட்ரூட்டு கேரட் நல்லா கிரேட் பண்ணுற மாதிரி நல்லா கிரேட் பண்ணணும். நான் சின்ன கிரேட் எடுத்து கிரேட் பண்ணுறேன். நீங்கள் பெருசாக பெரிய கிரேட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிரேட் பண்ணிட்டு இந்த கிரேட் பண்ணதெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இல்லாட்டி உருளைக்கிழங்கு கரு ரொம்ப கண்ணங்கரேன்னு ஆகிடும். இப்போ வந்து போலந்து பொட்டேட்டோ கேக் பண்ண தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு தேவையானது மைதா, கார்ன்ஃப்ளவர், உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ், புதினா, சின்ன இருக்கிற பூண்டு, வெங்காயத்தாள், கொத்தமல்லி, மிளகுத்தூள், சின்னதாக ஒரு வெங்காயம் நறுக்குனது. இப்போ இந்த இந்தமாரி நல்லா கிரேட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இல்லைன்னா உருளைக்கிழங்கு கருப்பாயிடும். நல்லா தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை பண்ணிட்டு அதை ஒரு தட்டில் போட்டு வைக்கிறோம். உருளைக்கிழங்கு நல்லா இது இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு கிரேட் பண்ணது. இதை எடுத்து நல்லா உதுத்து விடணும். உதுத்து விட்டு இப்போ வந்து தேவையான மசாலா பண்ணுறது ஒரு ரெண்டு கிராம் சின்னதாக இருக்கணும் பூண்டு, ஒரு கிராம் புதினா, ஒரு கிராம் கொத்தமல்லி சின்னதாக நறுக்குனது, வெங்காயத்தாள் ரெண்டு கிராம், சில்லி ஃப்ளேக்ஸ் மிளகாய் இடித்தது இது வந்து இது ஒரு கிராம். காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு கிராம், ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா சின்னதாக நறுக்கணும், ரொம்ப சின்னதாக நறுக்கணும். நறுக்கி அதில் ஒன்றா சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு. இது என்ன பண்ணுறோம்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் வந்து நம்ம மசாலா வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் ஒட்டும். புதினா, கொத்தமல்லி, வெங்காயத்தாள், உப்பு எல்லாம் ஒன்றா சேரும். இது நல்லா கலந்த பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் எதுக்குன்னா நல்லா கோட்டிங் பிடிக்கிறதுக்கு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் மைதா, ரொம்ப சேர்க்கக்கூடாது, தேவையான ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் கம்மியாக தான் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தோம்னா வடை மாரி ஆகிடும், நல்லா இருக்காது. லைட்டாக கோட்டிங் பிடிக்கிறதுக்காக சேர்க்கணும். நல்லா பிசைஞ்சு வச்சோம்னா இது ஆட்டோமேட்டிக்கு இது நீர் விடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வைக்கணும். தேவையான அளவு உப்பு பார்த்துக்கணும். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் நான் சில்லி ஃப்ளாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலாம். ஆனால் சில்லி ஃப்ளாக்ஸ் தான் யூஸ் பண்ணால் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வடை மாரி நல்லா தட்டி பார்க்கணும். நல்லா த ஒரு வடை வடை மாரி நல்லா உருட்டி உருட்டி கொஞ்சம் பெருசாக மசாலா வடை மாரி நல்லா தட்டிக்கணும். கொஞ்சம் நல்லா சப்பையாக தட்டிக்கணும். நல்லா ஃப்ளாட்டாக தட்டிட்டு இந்தமாரி தட்டி தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். ரொம்பவும் கார்ன்ஃப்ளவர் மைதா விட்டால் நல்லா இருக்காது. இந்தமாரிலாம் தட்டில் ஒரு தட்டில் நல்லா உருட்டி வச்சுக்கணும். அவ்வளோதான். இது ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தட்டி வச்சுட்டு என்ன பண்ணோம்னா எண்ணெயை நல்லா அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சி. இந்தமாரி தட்டி வச்சு எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு எண்ணெயை மிதமான சூட்டில் சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸாக அதில் பொரிக்க விடணும். பொரிக்கும் போது ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக தான் கலர் மாறும், நல்லா இருக்காது. மிதமான சூட்டில் பொரிக்கணும். இது ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இது பாதி வேக்காடு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வேக விடணும். இது வெந்துருச்சு, அவ்வளோதான். சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து மைனஸ் டொமேட்டோ சாஸோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.